வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த பதினோரு நாளாக தங்கத்தோட விலை வந்து கடுமையான சரிவில் காணப்படுது. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையானது ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி நூறும், இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் பத்து பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்கும் போது ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் அதிகபட்சமும் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் இல்லை இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு சொல்ல. தங்கத்தோட விலையானது தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா பத்தாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை இன்னைக்கு வந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து எழுபத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வந்து இது தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எண்பதாயிரத்து அறநூறு ரூபாவாக காணப்படுது. இதுவரை பார்த்தீங்கன்னா இது என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். கடந்த பதினோரு நாட்கள் ஏற்றமே இல்லை, ஒன்று சரிவில்லை, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சம் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயை காணப்படுறதில்ல. இதுவும் மேற்கொண்டு தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்மளுக்கு வந்து இது சரியறதுக்கான காரணங்கள்ல வந்து இந்திய பங்குச்சந்தையில் குறிப்பாக நிக்கி பங்குகள் எப்பவும் போல சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. அது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுறது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக உருவாயிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான முக்கியமான இன்னொரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு அளவை தாண்டி இப்போ தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்கு. இப்பவும் என்னதான் சரிஞ்சிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது எழுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேலே தான் காணப்படுது. இது அதோட உச்சபட்ச விலையை விட நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் நான்காயிரம் சவரனுக்கு அதிகம்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயின் மதிப்பு இப்போ தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இப்படி ரூபாயின் மதிப்பு உயர்வு பார்த்தீங்கன்னா மக்களை வந்து பங்குச்சந்தை பக்கம் கூட்டிகிட்டு போகுது. ரூபாயின் மதிப்பு உயரப்ப என்னாங்கன்னா பங்குச்சந்தை சிறப்பாக செயல்படும். இப்படி பங்குச்சந்தையானது சிறப்பாக செயல்படுறப்ப என்னாங்கன்னா இந்த பங்குச்சந்தையை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கு.